அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? இது அப்படியே அருமையாக இருக்குது. இது உள்ளேயும் ஸ்டஃபிங் பாருங்கள், அவ்வளோ அருமையாக தெரியுது.
Welcome to BanumathyGuru kitchen. வணக்கம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை பாருங்கள். ஏன்னா இதுக்கு முன்னாடி போட்ட க்ரீன் அவல் வந்து ரொம்ப நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, நல்லா எல்லாருமே நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி அதுக்கு. அதே மாதிரி இதுக்கும் ஆதரவு கொடுக்கணும். முள்ளங்கியில் ஸ்டஃப்டு paratha இப்போ செய்ய போகிறேன்.
நம்ம முள்ளங்கி வச்சு ஒரு paratha, கோதுமை மாவில் ஒரு paratha செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு கோதுமை மாவை நல்லா ஒரு நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஒரு 2 பேருக்கு உண்டான அளவு நான் சொல்கிறேன். இப்போது இது வந்து ஒரு 200, இன்னும் ஒரு 100 கிராம், இன்னும் ஒரு 200 கிராம்ஸ் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு இப்போ வந்து 400 கிராம்ஸ் கோதுமை மாவு இருக்குது. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இதில் உப்பு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் நெய், ஒரு ஸ்பூன் நெய் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதை ஃபஸ்ட்டு இது வந்து வெது வெதுப்பான தண்ணி, கொஞ்சம் ரொம்ப கொதிக்கிற தண்ணி போடக்கூடாது, கொஞ்சம் சில் தண்ணியும் போடக்கூடாது. கொஞ்சம் வெது வெதுன்ற தண்ணியை விட்டு நல்லா கோதுமை மாவு பிசிறிட்டு நல்லா இந்த மாதிரி சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த முள்ளங்கியை வச்சு இன்னும் கொஞ்சம் சில பொருள்களை சேர்த்து நம்ம வந்து paratha எப்படி சேர்த்து ஃபஸ்ட்டு இதை மாவு ரெடி பண்ணிவிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் விட்டுடலாம். அதுக்கப்புறமா இதை ரெடி பண்ணிக்கலாம்.
வந்து மேல் மாவு சப்பாத்தி மாவு ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டஃபிங்க்கு உள்ள ஸ்டஃப் பண்ணுறதுக்கு முள்ளங்கியில் வந்து துருவி வச்சாச்சு, முள்ளங்கி துருவி வச்சாச்சு. இந்த மாதிரி துருவி வச்சிருக்கு பாருங்க. இப்போ இதுக்கு தேவையான பொருளெல்லாம் சேர்த்து நம்ம அது ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறோம். ஸ்டஃபிங்க்கு உண்டான ஒரு முள்ளங்கி சேர்த்து எல்லாம் பண்ண போகிறோம். இப்போ வந்து அதுக்கு வந்து கடாய் பற்ற வச்சாச்சு. ஸ்டவ் பற்ற வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு 3 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இது வந்து முள்ளங்கியே ஆட் பண்ணிடலாம். இதில் இதுக்கு வந்து சின்ன சின்னதாக இருக்கிற முள்ளங்கி ஒரு 4 முள்ளங்கி இது ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இது பெருசாக இருந்தால் 2 போதும், சின்ன சின்னதாக இருக்கிறதுனால ஒரு 4 5 ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ இதை வதக்க போதே இதுக்கு தேவையான பொருளெல்லாம் சொல்கிறேன். இப்போது சால்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து dry ginger, dry mango powder. இது சாரி, அதாவது மாங்காய் பவுடர் தான் இது, ட்ரை மாங்காய் பவுடர். இது வந்து கொஞ்சம் அது புளிப்பு தன்மையை கொடுக்கறதுனால இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது சேர்க்கணும். ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். ஏன்னா மேல் மாவுக்கு உப்பு சேர்த்துருக்கிறதுனால இதுக்கு வந்து கொஞ்சம் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, ட்ரை மேங்கோ பவுடர், இது வந்து ஜீரா பவுடர், ஜீரா பவுடர் ஒரு அரை ஸ்பூன். இது வந்து கரம் மசாலா பவுடர், இது வந்து தனியா பவுடர், இன்னும் கொஞ்சம் மிளகாய் பவுடரும் சேர்க்கணும். இப்போ
ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துடலாம். காரத்துக்கு ஒரே ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள். இது எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போது இதை கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். முள்ளங்கி அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடலாம். வதக்கி ஆற வச்சு நம்ம எப்படி ஸ்டஃபிங் பண்ணி சப்பாத்திகளாக, அதாவது பரோட்டாவாக திரட்ட போகிறோன்றதை பார்க்கலாம். ரெண்டு முறையாக பண்ணலாம். அது ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷே தேவையில்லை. ஒரு கப் தயிர் வச்சுட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை அதெல்லாம் பிடிக்காதுன்றவங்க ஏதான ஒரு கோகனட் சட்னி அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இது வந்து இப்போது ரெடி ஆயிடுச்சு. முள்ளங்கி ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆயிடுச்சு. முள்ளங்கி வந்து ரொம்பவும் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்க வந்து காய் பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி சப்பாத்தி செஞ்சு நீங்கள் பாக்ஸில் போட்டு கொடுத்தீங்கன்னா அந்த சாஃப்ட்னஸ் மத்தியானம் வரைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ சப்பாத்திகளுக்குள்ளே எப்படி வச்சு பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன சப்பாத்திகளாக இந்த பாருங்கள், ரெண்டு சப்பாத்தி இந்த மாதிரி ரெண்டு சப்பாத்தி செஞ்சுட்டு இது ஒன்று மேலே ஸ்டஃபிங் வச்சுக்கலாம். இந்த மாதிரி இது ஒரு முறை, ரெண்டு முறையாக செய்யலாம். நம்ம இஷ்டம், எவ்வளோ ஸ்டஃபிங் வைக்கிறோமோ வச்சுக்கலாம். இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டஃபிங் வச்சுட்டு கொஞ்சம் தண்ணி தொட்டுக்கணும். ஏன்னா ஒன்று மேலே ஒன்று வைக்க போகிறோம். இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். இப்போ இன்னொரு சப்பாத்தியை இது மேலே வச்சிடலாம். இது paratha. இந்த paratha வந்து பிரிஞ்சு வராது. இது நல்லா ஓரங்களை கொஞ்சம் நல்லா ஒட்டி விட்டுடலாம். இந்த மாதிரி இப்போ நம்ம இதை எடுத்து இது மாதிரி தோசைக்கல் காஞ்சிட்ருக்கு, இந்த மாதிரி போட்டுடலாம். இது வேகட்டும். இன்னொரு முறை என்னன்னாக்கா, இதை வந்து நம்ம கையிலே வச்சு இதை வந்து இந்த மாதிரி குழி மாவை வந்து நல்லா இப்படி மாதிரி குழி செஞ்சுட்டு இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். கையிலேயே செய்கிறது ஒரு முறை. இது மாதிரி செஞ்சு இப்போ வந்து இதில் கொஞ்சம் இது மாதிரி வச்சுக்கலாம். வச்சுட்டு இதை வந்து இந்த மாதிரி செஞ்சு நல்லா மாவு தொட்டுக்கலாம். இந்த மாதிரி மாவு கொஞ்சம் நல்லா தொட்டு இது உள்ளே வந்து இப்போ ஸ்டஃபிங் வச்சுருக்கேன். இந்த மாதிரி செஞ்சுட்டு இப்போ வந்து இதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது சில பேருக்கு வந்து மாவு இது உள்ளே இருக்கிற ஸ்டஃபிங் வந்து கொஞ்சம் வெளியே வர சான்சஸ் இருக்குது. அதனால் அந்த மாதிரி ரெண்டாக செஞ்சு செய்யும்போது பாருங்கள், இந்த மாதிரியும் இதுவும் வந்து ஈஸி மெத்தட் தான். பாருங்கள், இதுவும் சூப்பராக வந்துச்சு, அருமையாக வந்திருக்கு பாருங்கள் இதுவுமே. இப்போ வந்து இந்த சப்பாத்தியை திருப்பி விட்டுக்கலாம். நல்லா இது மாதிரி கொஞ்சம் எண்ணெய், நெய் எண்ணெயும் சேர்த்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சம் நம்ம மேலேயே ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம், அப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சுக்கலாம். இது மாதிரி நீங்கள் செஞ்சு ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இந்த சப்பாத்தி. இதுக்குள்ளே ஸ்டஃபிங் இது மாதிரி வைக்கும்போது நல்லா வேக வச்சு எடுக்கலாம் இதை. இது பாருங்கள், இந்த சப்பாத்தி இந்த paratha வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ இதை எடுத்துட்டு அப்படியே வச்சு உள்ளேயே மாவுக்குள்ளேயே வச்சு நம்ம இது பண்ணோம் இல்லைங்களா, திரட்டணும் இல்லையா, அந்த இதை வந்து இப்போ நான் வேக வைக்கிறேன். இதுவுமே நல்லா இது இந்த மெத்தடு ஈஸியாக தான் இருக்குது. எல்லாத்தையும் இந்த மாதிரியே இது மாதிரி வர்றவங்க இது செஞ்சிடுங்க. இது வந்து ஈஸி தான். இதுவுமே இதையும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், ஸ்டஃப்டு paratha சூப்பராக வந்திருக்கு. இது கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். அந்த உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங்கோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. ஏதாவது நான் ஒரு நல்ல கமெண்ட்ஸ் கொடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணால் தான் ஆல்ன்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு நான் போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் அப்போ தான் வரும். கண்டிப்பாக பெல் பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இப்போ பாருங்கள், இது ஆக்சுவலாக நான் போட்ட மாவுக்கு வந்து 7 paratha வந்திருக்கு. நல்லா சூப்பராக 7 paratha வந்திருக்கு. அதை வச்சுட்டு நீங்கள் கால்குலேஷன் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த அளவுக்கு மாவு போடணுன்றதை பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம இதை வந்து எவ்வளோ எப்படி சர்வ் பண்ணிக்கோ, எப்படி உள்ளே இருக்குதுன்றதை பார்க்கலாம் வாங்க. எவ்வளோ நல்லா இருக்குது பார்த்தீங்களா? 7 paratha வந்திருக்கு. இதுக்கு ஒரு பராத்தாவை எடுத்து நல்லா பார்க்கலாம் பாருங்கள். இது உள்ள ஸ்டஃபிங்கோட ரொம்ப நல்லாயிருக்கு, சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது உள்ளே வந்து ஸ்டஃபிங் இருக்குது பாருங்கள். இது வந்து நம்ம சைட் டிஷ்ஷோடையும் சாப்பிட்லாம். நம்ம அப்படியே கூட ஆக்சுவலாக சாப்பிட்றது ரொம்ப நல்லாயிருக்கும், பிரமாதமாக இருக்கும். உள்ளே ஃபுல்லாக ஸ்டஃபிங் ஃபுல்லாக இருக்குது, நல்லா சேர்ந்துருக்கிறதுனால அப்படி உள்ளே ஃபுல்லாக ஸ்டஃபிங் சூப்பராக இருக்குது. நல்லா சப்பாத்தி கூட பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சாஃப்ட் அருமையாக இருக்குது பார்த்திங்களா? இது அப்படியே அருமையாக இருக்குது. இது உள்ளேயும் ஸ்டஃபிங் பாருங்கள், அவ்வளோ அருமையாக தெரியுது. குழந்தைங்களுக்கு நம்ம அப்படியே பாக்ஸில் போட்டு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு சைட் டிஷ்ஷும் வச்சு சாப்பிட்லாம். Thanks for வாட்சிங்.